வணக்கம். செல்வகுமாரின் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, மாலே, மாலத்தீவு மற்றும் இந்தோனேஷியா, புருனே உள்ளிட்ட பகுதிகளுக்கான வானிலை முன்னெச்சரிக்கை. முதல்ல இலங்கைக்கான வானிலை முன்னெச்சரிக்கை. 2025 நவம்பர் 15 சனிக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை 5 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதியே மழைப்பொழிவு தொடங்கிடும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு 15ஆம் தேதி மாலை தொடங்கிடும். 15ஆம் தேதி இரவு பாக்ஜல சிந்தி பகுதிக்கு மழைப்பொழிவு தொடங்கிடும். 16ஆம் தேதி அதிகாலை தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களோட கடலோர பகுதி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு தொடங்கிவிடும் என்று அறிவித்தபடி இலங்கையில் கிழக்கு மாகாணங்கள்ல மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில மழைப்பொழிவு நன்றாக வலுத்த மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. இப்பொழுது இலங்கையோட அதாவது கல்முனை, பனாமா மற்றும் அம்பாறை இதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. அப்படியே பட்டிகோலா, திரிகோணமலை வரைக்கும் மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் தென் மாகாணங்களின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் நாளை காலைக்குள் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். சில நேரங்கள் தாழ்வு அமைப்பு இலங்கை மீது ஏறலாம். அப்படி ஏறும் பொழுது இலங்கையில கொஞ்சம் இடைவெளி கொடுப்பார் போல் இருக்கும். ஆனால் அந்த இடைவெளி நீடித்து நிற்காது. ஆக இந்த தாழ்வு அமைப்பு இலங்கை அருகே இருந்து கொண்டு ஒட்டுமொத்த இலங்கைக்கு கன, மிக கனமழை, அதி கனமழை, அதீத மழைப்பொழிவையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு 15ஆம் தேதியே இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு தொடுக்கும் மழை திரிகோணமலை, முல்லைத்தீவு மற்றும் காங்கேசன் துறைக்கும் இன்றைக்கு இரவுக்குள் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. காங்கேசன் துறை, முல்லைத்தீவு உள்ளிட்ட வடக்கு கிழக்கு மாகாண தமிழர் பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. மழை வேண்டி பிரார்த்தனை செய்தீர்கள். நான் அப்பொழுது சொன்னேன் மழை வரும். அந்த பிரார்த்தனை இப்போது அவசியம் அல்ல.
அளவான மழை வேண்டி பிரார்த்தனை என்றேன். கண்டிப்பாக அந்த மழை, அந்த பிரார்த்தனை தேவைப்பட போகிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் 15ஆம் தேதி இன்றைய தொடங்கும் மழை நாளையெல்லாம் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அனைத்து மாகாணங்களுக்கும் நிறைய மழைதான். பெரும்பாலும் மழை இல்லாத நாள் இருப்பதாகவே தெரியவில்லை இலங்கையை பொறுத்த வரைக்கும். சில நேரம் இலங்கை மீது அந்த குறைந்த அழுத்த பகுதி ஏறும் பொழுது அந்த இடத்துல மழை இல்லாமல் சுற்றிலும் பெய்யலாம். ஆனால் அது அதே இடத்துல அந்த குறைந்த அழுத்த பகுதி நீடிக்காது. கடலில் இறங்கும், வடக்கே செல்லும், மேற்கே செல்லும், கிழக்கே செல்லும், தெற்கே செல்லும் என்று அசைவில் இருக்கும். அதனால மழை ஓய்ந்தாலும் மழை உண்டு, மழை தொடர்ந்தாலும் மழை ஓய்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஓய்ந்து வலுத்த மழை பெய்யும். ஆனால் பெய்தால் வலுத்த மழை பெய்யும், ஓய்ந்தால் திடீரென்று ஒரு இடைவெளியை கொடுக்கும். காரணம், குறைந்த அழுத்த பகுதி மேலேறினால் அப்படிப்பட்ட ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்தும். வரக்கூடிய 21ஆம் தேதி வரை இந்த சுற்றின் மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். கண்டிப்பாக வரக்கூடிய 21ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு மேலும் தீவிரமுடையது என்று தெரிய வருகிறது. 22ஆம் தேதியிலிருந்து மாத இறுதி வரை 2 நிகழ்வு வலிமையான நிகழ்வு இருக்கு. அது நிறைய நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. ஆகவே சுருக்கமாக சொன்னால் மழை நிறைய பொழிய போகிறது. தேவையான முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். அணைகள் கண்டிப்பாக நிரம்பி அணைகள்லாம் திறந்துவிடப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட இருக்கிறது. விரைவிலே ஏரி குளங்கள் நிரம்ப இருக்கிறது. தாழ்வான பகுதிக்குள் நீர் தேங்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. தயவு செய்து இலங்கை தமிழ் மக்கள் தாழ்வான பகுதிகளில் இருந்தால் மேடான பகுதிகளுக்கு சென்று விடுங்கள். இது கடந்த வருடங்களிலே உங்களுக்கு அனுபவ பாடங்களை கொடுத்திருக்கும். அப்படிப்பட்ட இடங்களில் நீங்கள் இருக்குமானால் கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை நினைவில் கொண்டு முன்னெச்சரிக்கையை தொடர்ந்து எடுத்திருங்கள். இப்படி இந்த மாத இறுதி வரை நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிற அதே வேளையில டிசம்பர் மாத முன் 15 தேதியிலையும் நிறைய மழை அடுத்தது இருக்கிறது. ஜனவரி வரை எல்லாம் இலங்கையை ஒட்டியே வரும். நாம நீண்ட கால வானிலை அறிக்கையில இலங்கை ஒட்டித்தான் நிகழ்வு அமையும், இலங்கை ஒட்டி தமிழ்நாடு வரும் என்றுதான் நம்ம நீண்ட கால வானிலை அறிக்கையில் சொல்லி இருக்கிறோம். அதன் அடிப்படையில இலங்கையை ஒட்டி இந்தியா வரை இருக்கக்கூடிய நிகழ்வு இலங்கைக்கு நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். டிசம்பர் ஜனவரி நிகழ்வுகள் இலங்கை கடந்து மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிக்கு வரும். மேலும் இலங்கைக்கு தெற்கு புறமாக சென்று குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கியும், குமரிக்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வழியாக மாலத்தீவு நோக்கியும் பிப்ரவரியிலேயும் நிகழ்வு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு இந்த தகவலை அச்சம் ஏற்படுத்தும் விதமாக நீங்கள் நினைக்காமல், அச்சம் ஏற்படுத்தி விடுகிறதே என்று நீங்கள் நினைக்காமல் சற்றே சிந்தித்து வரக்கூடிய மழைக்கு நாம் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம். தமிழ்நாட்டை விட அதிக மழை இலங்கைக்கு இருக்கிறது. குறிப்பாக நம்முடன் நாம் வளர்க்கக்கூடிய கால்நடைகளையும் செல்ல பிராணிகளையும் நீங்கள் எங்கு சென்றாலும் அழைத்து சென்று விடுங்கள். ஆகவே இலங்கைக்கு இருக்கக்கூடிய நிறைய மழைப்பொழிவு கால்நடைகளுக்கும் சற்று பிரச்சனை ஏற்படுத்தும். அதற்கு தேவையான உணவை முதலிலேயே தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். வருங்காலங்களிலே உங்களிடம் இருக்கக்கூடிய பதப்படுத்தி வைக்கக்கூடிய நிலக்கடலை தழை மற்றும் இதர தழைகளை வாங்கி கோடை நேரங்களிலே இப்படி பதப்படுத்தி வைத்துக் கொண்டால் நாம் மழை காலங்களிலே பயன்படுத்தி கொள்ளலாம். அது இந்த ஆண்டு அனுபவ பாடமாக நீங்கள் எடுத்துக்கொண்டு வரக்கூடிய ஆண்டுகளுக்கெல்லாம் நீங்கள் அதை வாங்கி கால்நடைகளுக்கு சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். அனைத்து கால்நடைகள் மட்டுமல்லாமல் செல்ல பிராணிகளுக்கும் தேவையானதை வழங்கி அவர்களும் அவைகளும் பாதிப்பு ஏற்படுத்தப்படாதவாறு பாதுகாத்திடுங்கள். தொடர்ந்து பயிர்களுக்கு வடிகால் வசதியை ஏற்படுத்தி வைத்துக் கொண்டு பெய்ய பெய்ய வடிய விட்டு, பெய்ய பெய்ய வடிய விட்டு பிறகு இறுதியில குளங்களிலே தேக்கி வரக்கூடிய கோடையிலும் பயன்படுத்தும் அளவிலே கைவசம் நீர் தேக்கி இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுதைக்கு தேவை மழைக்கு முன்னெச்சரிக்கை, அதற்கு முன் மழை நீர் சேமிப்பு வரக்கூடிய நாட்களிலே பயன்படுத்துவதற்கு. ஆனால் இப்பொழுது இந்த அறிக்கையை நீங்கள் அனைவருக்கும் வழங்க வேண்டும். நீங்கள் சென்று ஒரு தகவலை அவர்களுக்கு சொன்னால் அது மாறி மாறி தவறான செய்தியாக வதந்தியாக மாறிவிடும். அவர்களாகவே உணர்ந்து இதில் அழகாக பீதி ஏற்படுத்தாத வகையில சொல்லப்பட்டிருக்கிறது. தேவை முன்னெச்சரிக்கை, அச்சமோ பீதியோ ஏற்படுத்தாத வகையில இதை கொண்டு சேர்க்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக சிங்கப்பூர் மற்றும் மலேசியா வானிலை. தற்பொழுது தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிகழ்வு எல்லாம் பசிபிக் பெருங்கடலில் இருந்து தென்சீன கடல் பகுதிய வழியாக தாய்லாந்து வளைகுடா வழியாக மலேசியா சிங்கப்பூர் பகுதியை கடந்து இந்தோனேஷியா மற்றும் தெற்கு அந்தமான் பகுதி வழியாகவும் மத்திய அந்தமான் பகுதி வழியாகவும் வங்கக்கடலுக்கு வந்துதான் தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிற காரணத்தினாலே நிகழ்வின் வழித்தடம் மலேசியா மற்றும் சிங்கப்பூராக இருக்கும் என்பதனால மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள இந்தோனேஷியா பகுதிகளுக்கெல்லாம் இந்த ஆண்டு வழக்கத்திற்கு அதிகமான மழைப்பொழிவு பொழிய போகிறது. தற்பொழுது சிங்கப்பூர் மலேசியா பகுதியில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. ஒட்டுமொத்த கடலோர மலேசியாவோட ரெண்டு பக்கமே கிழக்கு கரையும் மேற்கு கரையும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில நாளையிலிருந்து சிங்கப்பூருக்கும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக சிங்கப்பூருக்கும் மலேசியாவிற்கும் தீவிரப்படுத்தி இருக்கிறது.
பிலிப்பைன்ஸ் கடந்த நிகழ்வு செயலிழந்த காரணத்தினாலே இனிமேல் உருவாகும் நிகழ்வு எல்லாமே பிலிப்பைன்ஸ் தெற்கு பகுதியிலிருந்து புருனேவின் தெற்கு பகுதி வழியாக, தாய்லாந்து வளைகுடா வழியாக, மலேசியா சிங்கப்பூர் இடைப்பட்ட பகுதி வழியாகத்தான் அது வங்கக்கடலுக்கு வரும் என்பதனால மழைப்பொழிவு படிப்படியாக சிங்கப்பூர் மலேசியாவிற்கு அதிகரிக்கும். பெரும்பாலும் சிங்கப்பூருக்கு பெரிதாக மழை இருக்காது. ஆனால் இந்த ஆண்டு தொடர் மழைப்பொழிவெல்லாம் சிங்கப்பூருக்கு இருக்கிறது. ஒட்டுமொத்த மலேசியாவிற்கும் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. ஆக வரக்கூடிய 25ஆம் தேதிக்கு மேல் டிசம்பரிலே தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிகழ்வு கொஞ்சம் தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மலேசியா சிங்கப்பூர் இரண்டுக்குமே ஒட்டுமொத்த மலேசியா, அவ்வப்பொழுது சிங்கப்பூர் கொஞ்ச நேரம் பெய்தாலும் அது நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே மலேசியாவிற்கு தொடர் மழைப்பொழிவு, வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழைப்பொழிவு இருக்கு. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் அவ்வப்பொழுது திடீர் மழைப்பொழிவை கொடுக்கும், திடீர் பாதிப்பை ஏற்படுத்திவிடும், திடீர் வெள்ளம் அடியும், திடீர் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி வரக்கூடிய டிசம்பர் இறுதி வரை இருக்கிறது. ஜனவரியிலும் மழை இருக்கு சிங்கப்பூருக்கு. சிங்கப்பூரை ஒட்டிய, அதாவது எப்பொழுதுமே அக்டோபர் நிகழ்வு வடக்கு மலேசியா வழியாக வரும், நவம்பர் நிகழ்வு மத்திய மலேசியா வரும், நவம்பர் பிற்பகுதி தெற்கு மலேசியா சிங்கப்பூரை ஒட்டிய பகுதி வழியாக வரும். டிசம்பர் நிகழ்வு மலேசியா சிங்கப்பூர் இடைப்பட்ட, சிங்கப்பூர் மலேசியா இடைப்பட்ட பகுதி வழியாகவும் சிங்கப்பூர் வழியாகவும் வரும். ஆனால் புயலாக வராது. எப்பொழுதுமே அந்த பகுதியில புயல் பாதிப்பு இருக்காது. காரணம், கடல் அதாவது சுற்றிலும் நிலங்கள் சூழ்ந்திருக்கும். அந்த இடத்துல புயல்கள் தீவிரமடையாது. செயலிழந்த வடிவிலே வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அதை தாண்டி சுமத்ரா தீவை தாண்டினால்தான் பிக்கப்பே ஆகும். ஒட்டுமொத்த பெருங்கடற்பரப்பிலே நிறைய காற்றை எடுத்துக்கொண்டு தீவிரமடைந்து தமிழ்நாட்டுக்கு வரும் நிகழ்வாக தான் எப்போதும் அமையும். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. சிங்கப்பூர் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. இலங்கைக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு தெரிகிறது. மலேசியாவிற்கும் அதே போல் தெரிகிறது. சிங்கப்பூருக்கு திடீர் பாதிப்பு, திடீர் வெள்ளம் அடிதல் என்று நிறைய மழைப்பொழிவு இந்த மாத இறுதியிலும் டிசம்பரிலும் இருக்கிறது, ஜனவரியிலும் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது இலங்கை அருகே இருக்கக்கூடிய நிகழ்வு எல்லாமே வடக்கு நோக்கி நகரும். அதனால மாலத்தீவிற்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது, உடனடியான பெரும் பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் டிசம்பர் நிகழ்வு தென் மாவட்டங்கள் வழி மேற்கு நோக்கி நகரும். ஜனவரி நிகழ்வு குமரிக்கடல் வழியாகவும் மாலத்தீவு வழியாகவும் நகரும் என்பதனால டிசம்பர் ஜனவரி நிகழ்வு மாலத்தீவிற்கு பாதிக்கும் மழைப்பொழிவை, நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளும் மாலத்தீவிற்கு ஜனவரியில இருக்கு. டிசம்பர் இறுதியில நிறைய மழைப்பொழிவு இருக்கு என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.